முதலில் வருவது கணபதியும் சம்பந்தரும். சீர்காழி புகழ் திருஞான சம்பந்தர் சிவபார்வதியால் பால் ஊட்டப்பட்டு மூன்று வயதிலிருந்தே தேவாரம் பாட ஆரம்பித்து தலம் தலமாகச் சென்று தேவாரம் பாடினார். பதினாறு வயதிலேயே திருநல்லூர் ஆச்சாள்புரம் சிவன் கோவிலில் திருமணம் நடந்து திருமணத்திற்கு வந்த யாவரும் கூண்டோடு கைலாசம் என்பார்களே, அவ்வாறு சிவஜோதியில் மறைந்தனர். சம்பந்தர் ஒரு சமயம் பாண்டிய நாடு விட்டு சோழ நாடு வந்தார். திருப்பாதாளீஸ்வரம் தரிசித்துவிட்டு அகத்தியர் காவேரிக்கரை என்று கூறும் முள்ளிவாய்க்கரைக்கு ஐப்பசி அமாவாசை தினம் வந்தடைந்தார். காவிரியில் பெருவெள்ளம் ஓடியது. அக்கரையில் கூவிலம்புத்தூர் என்கிற சிவத்தலம் இருந்தது. கூவிளம் என்றால் வில்வம். அத்தலமரம் வில்வமே. இப்போது அவ்வூரின் பெயர் கொள்ளம்புத்தூர் என மருவி உள்ளது. ஆற்றை கடக்க படகு யாதும் இல்லை. வெள்ளம் அதிகமானதால் படகுக்காரர்கள் படகு ஓட்டவில்லை. வெள்ளம் தணிந்து படகில் ஏறிச் செல்ல நேரமாகுமே என்று சம்பந்தர் சற்று தயங்கினார். அதனால் அக்கோவிலில் உறையும் வலம்புரி பிள்ளையாரை நினைத்து வணங்கினார். ஒரு ஓடத்தை அவிழ்த்து விட்டார் கணபதி. ஓடக்காரன் இல்லாமலேயே ஓடம் வெள்ளத்தில் ஓடியது. முருகனின் அவதாரமான சம்பந்த தம்பி வருகிறானே என்று பிள்ளையார் ஓடத்தை ஓட்டினார் போலும். அக்கரை சேர்ந்து வலம்புரி பிள்ளையாரையும் சிவனையும் சம்பந்தர் துதித்து மகிழ்ந்தார். தேவாரங்கள் பாடினார். இதனை போல் லால்குடி அருகே உள்ள அன்பிலாந்துறை தல சிவன் கோவில் தென்பிரகாரத்தில் உள்ள கணபதி தேவாரத்தை செவிசாய்த்து கேட்டு ஆனந்தித்தார்.